மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் 2014 எத்தனை குறைபாடுகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன? 21. RPWD என்பதன் விரிவாக்கம் rights of person with disabilities. உரிமை சட்டம் 2012 கீழ் உள்ளது. இரண்டு கூற்றுகளும் சரியானவை. மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்கள் மற்ற மாணவர்கள் இணைந்து கற்கும் கல்வி முறை உள்ளடக்கிய கல்வி. ஒரு மாற்றுத்திறன் கொண்ட குழந்தையின் வலதுகை முறிந்துள்ளதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அம்மாணவனின் தேர்வுகளுக்கு ஆசிரியர் எவ்வாறு உதவலாம்? ஒரு துணை எழுத்தாளரை வழங்குவார். தேர்வை வாய் வழியாக எழுத அனுமதிப்பார். பிரபலமான நபர்களும் எந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பீட்டர் டிங்லேஜ் அப்படிங்கிறவர் வந்து குள்ளத்தன்மை, பார்வையின்மை ஸ்ரீகாந்த் பொல்லா, உடல் இயக்க குறைபாடு தீபா மாலிக், பன்முக ஊனம் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அடுத்ததாக இருக்கக்கூடிய சப்மிட் ரிப்போர்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. பின் வருவனவற்றில் நிற மாற்றத்துடன் திட்டுகள் காணப்படும் குறைபாடு எது? ஆப்ஷன் ஏ தொழுநோய். பின்வரும் வாக்கியம் சரியா தவறா என கண்டுபிடிக்கவும். தன்னிச்சையான கட்டுப்பாடற்ற இயக்கத்தை கொண்ட மாணவருக்கு கையெழுத்து மிக அழகாக இருக்கும். விடை ஃபால்ஸ். உடல் இயக்க குறைபாடு என்றால் என்ன? ஆப்ஷன் பி எலும்புகள், மூட்டுகள் மற்றும் தசைகளின் இயக்க இயலாமையை குறிக்கிறது. டேஷ் என்பது தசை பலவீனத்தையும் ஒட்டுமொத்த தசை இழப்பையும் ஏற்படுத்தும் ஒரு கூட்டு நோயாகும். தசைநார் சிதைவு. Option B. பின் வருவனவற்றில் எது உடல் இயக்க குறைபாட்டின் கீழ் வருவது? ஆப்ஷன் பி மூளை முடக்குவாதம். ரெண்டாவது கட்டகத்தில் இந்த காணொளி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டாவதுல கிளிக் பண்ணோம் அப்படின்னம்னா, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஆசிரியராக நீங்கள் அனைத்து வகையான குறைபாடுகளை பற்றி அறிந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் நம்மளுடைய கருத்தையும் நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னம்னா சொல்லணும். ஆம் அப்படிங்கிறதான். ஏன்னா வகுப்பறை செயலுக்கு, வகுப்பறையில் கற்றல் செயலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து சப்மிட் அப்படின்னு கொடுத்துருங்க. அடுத்த கேள்வி, குறைபாடு வெற்றிக்கு தடையாக இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருக்காங்க. இதை மாதிரி வேறு ஏதாவது ரெண்டு பிரபலமான மாற்றுத்திறன் கொண்டவர்களுடைய பெயர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Helen Keller, தமிழ்நாடு இந்தியாவில் சுதா சந்திரன். அடுத்து சப்மிட் அப்படின்னு கொடுத்துருங்க. குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு சுற்றுப்புற ஒலிகளை முற்றிலுமாக கேட்க இயலாது. ஆப்ஷன் பி காது கேளாமை. புத்தகத்தை மிக அருகில் வைத்து படிப்பது என்பது எந்த குறைபாட்டுக்கான அறிகுறி? ஆப்ஷன் சி குறைந்த பார்வை. செவித்திறன் குறைபாடு டேஷ் வகைப்படும். ஆப்ஷன் சி 2. பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு உள்ள குழந்தைகள் டேஷ் பேச்சின் ஒலிகளை பின்பற்றுவதில் சிரமப்படுவார். Option B. கணிதத்தில் குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு உள்ளவருக்கு திசை, தூரம் மற்றும் நேரம் ஆகியவற்றை புரிந்து கொள்வதிலும் மற்றும் மதிப்பிடுவதிலும் சிரமம் காணப்படும். ட்ரூ. எழுத்துகளின் வரிசையை தலைகீழாக மாற்றி படித்தல் என்பது எந்த வகை குறைபாடு? எக்ஸாம்பிள் சா வாஸ். ஆப்ஷன் பி வாசிப்பில் குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு. புற உலக சிந்தனை இல்லாமையின் அறிகுறிகள் கண்களை பார்த்து பேசுவதை தவிர்த்தல். Option C. அறிவுசார் குறைபாடு உள்ள குழந்தைகள் கற்பதிலும் கற்றதை நினைவில் வைப்பதிலும் சிரமப்படுபவர். Option C. Dash என்பது மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகள் சமூகத்தோடு தகவல் தொடர்பு கொள்வதற்கும் பேசுவதற்கும் சிரமப்படும் ஒரு நிலையாகும். ஆப்ஷன் சி புற உலக சிந்தனை இல்லாமை. நாள்பட்ட நரம்பியல் குறைபாடுகள் எத்தனை வகைப்படும்? Option C 2. Dash ஒரு பரம்பரை இரத்த சிவப்பணு குறைபாடு ஆகும். ஆப்ஷன் பி அரிவாள் செல் சோகை. டேஷ் என்பது மூளைக்கும் உடலுக்கும் இடையிலான தகவல் ஓட்டத்தை சீர்குலைக்கும் மத்திய நரம்பு மண்டலத்தின் ஒரு நோயாகும். ஆப்ஷன் பி திசு பன்முக கடினமாதல். இரத்தம் சார்ந்த குறைபாடுகள் எத்தனை வகைப்படும்? Option B 3. பின்வரும் வாக்கியம் சரியா தவறா என கண்டுபிடிக்கவும். உடல் சோர்வின் காரணமாக குழந்தைகள் அன்றாட நடவடிக்கைகள் மற்றும் பள்ளி செயல்பாடுகளில் தங்களின் முழு பங்கேற்பை அளிக்க இயல்கிறது. ஃபால்ஸ். இல்லாத பொருட்களை குறித்து கற்பனை செய்தலும் அல்லது குரல்களை கேட்பதும் டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஏ மனநோய். மனநோய் என்பது ஆப்ஷன் பி உணர்வுபூர்வமான பதில்கள் மற்றும் சமூக திறன்கள் பாதிப்பதை குறிக்கும். பன்முக குறைபாடு என்பது ஆப்ஷன் சி 2 அல்லது அதற்கு மேற்பட்ட குறைபாடுகளுடன் இருப்பது.